மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சத்தியம்தான். ஆனா இந்த அப்பொழுது அப்படின்ற அந்த வார்த்தை அதுதான் கவனிக்கப்பட வேண்டிய, சிந்திக்கப்பட வேண்டிய வார்த்தை. அப்பொழுது என்றுதான் நாற்பத்தி மூணாம் வசனம் ஆரம்பிக்கிறது. அப்பொழுது என்றால் எப்பொழுது? அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். நாற்பத்தி ரெண்டு. யார் அக்கினி சூளையில போடுவாங்க? நாற்பத்தி ஒண்ணுல நீங்க பார்த்தீங்கன்னா மூன்றாவது வரியில சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அக்கினி சூளையிலே போடுவார்கள். அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்தில் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். பிரகாசம் என்பதற்கு, ஒரு உச்சகட்ட பிரகாசம் என்பதற்கு சூரியன் ஒரு அடையாளம், ஒரு ஓமானம். எப்பொழுது அதிகபட்ச பிரகாசம் நீதிமானுடைய வாழ்க்கையில வருகிறது, அவன் வாழ்வு உச்சகட்ட பிரகாசத்தை அடைகிறது. இடறல்கள், அக்கிரமம் செய்கிறவர்களெல்லாம் தண்டிக்கப்படும் போது. இதே போல ஒரு வசனம் நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல இருக்கிறது. இப்ப இந்த மத்தேயு ஐந்துல சொல்லப்ப பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனம் இது உலகத்தினுடைய முடிவை குறிக்கிறது. ஏனென்றால் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா மத்தேயு பதிமூணுல அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு. அந்த உலகத்தின் முடிவு, உலகத்தின் முடிவுல என்ன நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற இடறல்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள் எல்லாம் சேர்த்து, இது எப்போது என்றால் ஆயிரம் வருஷ அரசாட்சியினுடைய கடைசியில, ஆயிரம் வருஷ அரசாட்சியினுடைய கடைசியில Jesus வே நேரடியாக இந்த உலகத்தை, இந்த பூமியை, பழைய பூமியை, பழைய எருசலேமில், இதே எருசலேமில் இருந்து இதே பூமியை ஆயிரம் வருஷம் நேரடியாக ஆட்சி செய்வார். அப்படி இருக்கும்போது எப்படி அங்க சமாதானம் இருக்கும்? சிங்கமும் பசுவும் ஒன்னா வைக்கோல் சாப்பிடும், அவ்வளவு சமாதானம் இருக்கும். ஏசாயா பதினொன்னு, ஏசாயா முப்பத்தி ஐந்து, ஏசாயா அறுபத்தாறு. மனிதனுடைய ஆயுள் வந்து ஆயிரம் வருஷம் ஆயிரும். வனாந்திரம் பாலைவனமெல்லாம் இருக்காது, செழிப்பாயிரும். உடல் ஊனமுற்றவர்கள் இருக்க மாட்டார்கள், சுகமாகி விடுவார்கள். அந்த இஸ்ரவேலினுடைய அயலக நாடுகள் ஒருபோதும் அந்த நாடுகள் அதிகமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சுற்றிலும் இருக்கிற அம்மோன் புத்திரர், மோவாபியர், ஏதோமியர், பெலிஸ்தியர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். இப்படியெல்லாம் ஆயிரம் வருஷ அரசாட்சியில நிறைய விஷயங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆனா அந்த ஆயிரம் வருஷ அரசாட்சியில கூட இடரல்கள் இருப்பாங்க, அக்கிரமம் செய்யறவங்க இருப்பாங்க. இப்ப அவங்கள அடையாளம் கண்டு அவர்களை அடையாளம் காட்டுவதற்கு, அவர்களை பிரித்தெடுத்து அவர்களை தண்டிப்பதற்கு தான் ஆண்டவர் பிசாச கடைசியில கொஞ்ச நேரம் கொஞ்ச காலம் காவல்ல இருந்து விடுவித்து அனுப்புவார். அவன் மறுபடியும் வந்து அவன் வேலையை ஆரம்பிப்பான், ஜனங்களெல்லாம் வஞ்சிப்பான். அதுல யார் வஞ்சிக்கப்படுவார்கள்னா இந்த இடரல்களும் இந்த அக்கிரமக்காரர்களும் தான். அவர்கள் ஒரு பெரிய கூட்டமாக தான் இருப்பாங்க. வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியின் நான்கு திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாக்கோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்துக்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை மடம் கடற்கரை மணல் அத்தனையா இருக்கும். ஏதோ கொஞ்ச நெஞ்சம் பேர் இல்லை. ஆயிரம் வருஷ அரசாட்சியில Jesus கிறிஸ்து நேரடியாய் ஆட்சி செய்கிற நிலையில அப்போதுமே பிசாசோடு சேர்ந்து கொள்கிறவர்கள் தொகை கடற்கரை மணலை போல இருக்குமா. அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. அதனால அங்க ஆண்டவர் வடிகட்டுறார். தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கிற அக்கிரம செய்க செய்கிறவங்களை, இடர்களை வடிகட்டி அவர்களை அக்கினி சூளையில போடுறார். அப்பொழுது நீதிமான்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள். அதுக்கப்புறம் வர்றது புதிய வானம் புதிய பூமி, அதுதான் பிதாவின் ராஜ்யம். இதே ஒத்த ஒரு வசனத்தை தான் நியாயாதிபதிகள் ஐந்து முப்பத்தி ஒன்றிலும் நாம் வாசிக்கிறோம்.
அது மிக அழகாக சொல்கிறது, கர்த்தாவே உம்மை பகைக்கிற யாவரும் அப்படியே அழிய கடவர்கள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். பின்பு தேசம் நாற்பது வருஷம் அமைதலாய் இருந்தது. உம்மை பகைக்கிறவர்கள் அழிய கடவர்கள், ஓ அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள். நம்ம மத்தேயு பதிமூணுல பார்த்தது அது நித்தியத்துல ஆயிரம் வருஷ அரசாட்சியில நடக்க போற ஒரு விஷயம். ஆனால் நியாயாதிபதிகளில பார்ப்பது இப்பொழுது இம்மையில இவ்வுலக வாழ்வில இந்த இப்பொழுது நடக்கக்கூடிய நடக்கிற ஒரு விஷயம். ஆண்டவரை பகைக்கிறவங்க எல்லாம் அழிந்து போவார்கள். ஆண்டவரை நேசிக்கிறவங்க சூரியனை போல இருப்பார்கள். இதுதான் இப்பொழுது இருக்கிற நடக்கிற ஒரு விஷயம். நித்தியத்துல அது ஒரு சம்பவமாக நடக்க போகிறது. இப்பொழுது இது திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல்னாலே ஒரு பயம், அப்படி ஆயிருமோ, இவங்க தான் ஜெயி ஜெயிச்சு வருவாங்க, அப்படி ஆக்கிடுவாங்க, சட்டத்தை மாத்திடுவாங்க, கிறிஸ்தவத்தை இல்லாம ஆக்கிடுவாங்க, கிறிஸ்தவங்களே இல்லாம ஆக்கிடுவாங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு பல பயங்கள் எழுப்பு எழுப்பப்படுகிறது, எழும்புகிறது. மக்கள் உபவாசம் ஜெபம் ஜெபிக்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு அமைப்பு உபவாச ஜெபம் நடந்துச்சு. நான் கூட கேட்டேன், எதுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் ஜெபம் பண்ணால் போதாதா? இல்லை, மேலே இருந்து சொன்னாங்க, தலைமையிலிருந்து, அந்த அமைப்பினுடைய தலைமையிலிருந்து, ஆகவே நடத்துகிறோம் என்று நடத்தினார்கள். நானும் போய் அதில் இரண்டு நாட்கள் கலந்து கொண்டேன். ஒரு நாள் நானும் ஜெபம் நடத்தினேன். ஜெபம் பண்ணுறது நல்லது. அது எழுபத்தி ரெண்டு மணி நேரமோ எழுபத்தி ரெண்டு நொடியோ ஜெபம் பண்ணுறது நல்லது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எதுக்கு கடந்து பயப்படணும்? அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அதை வந்து ஒரு குறிப்பிட்ட மத நாடாக மாற்றிடுவாங்க, மாற்றிட்டு போட்டுமே, சட்டத்தை மாற்றிட்டு போட்டுமே. அதுக்கு மேலே ஆண்டவர் சிங்காசனம் போட்டு உட்கார்ந்துருக்கிறார். அவர் இன்றி எதுவும் அசையாது. அவரை யாராவது பகைச்சா, ஆண்டவர் பவுலை பார்த்து சொன்னாரு, எப்பா முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம்பா, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? பவுல் வந்து கிறிஸ்தவங்களை துன்பப்படுத்தினா இயேசுநாதர் வந்து கேட்டாரு, நீ ஏன் என்ன துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டார்.
தேவ பிள்ளைகளை பகைக்கிறவன் தேவனையே பகைக்கிறான். பொருள் அதுதான். அப்ப தேவ பிள்ளைகளை பகைக்கிறவர்களுக்கு அழிவுதான் நிச்சயம். அதனால அவரில் அன்பு கூறுகிறவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளில் அன்பு கூறுகிறவர்கள் ஆண்டவரில் அன்பு கூறுகிறார்கள். ஆண்டவரில் அன்பு கூறுகிறவர்களை, அவருடைய பிள்ளைகள் மேல அன்பு கூறுகிறவர்களை சூரியனை போல ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இதுதான் ரொம்ப அடிப்படையான ஒரு சூத்திரம். அதுதான் நியாய பழைய ஏற்பாட்டிலே இது இருக்கு. அதனால பயப்பட வேண்டாம். ஜெபம் பண்ணுங்க, ஓட்டு போடுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஊழியக்காரன் அரசியலில் ஈடுபடக்கூடாது. அது என்னுடைய புரிந்து கொள்ளுதல், என்னுடைய விசுவாசம். அரசியல்வாதி ஊழியம் செய்யலாம், ஊழியக்காரன் அரசியல் பண்ணக்கூடாது. ஆனா ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படுகிற அநேகர் அரசியலில் நிறையா ஈடுபடுறாங்க. கருத்துக்களை சொல்லலாம். அதாவது கட்சிகளை பற்றி சொல்லாம, தனிப்பட்ட நபர்களை பற்றி சொல்லாம கருத்துக்களை சொல்லலாம். இது சரி, இது தப்புன்னு சொல்லலாம். அதனால அவரை நேசிக்கிறவர்கள் சூரியனை போல இருப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளை பகைக்கிறவர்களுக்கு முடிவு அழிவுதான். இதுதான் கருத்து கணிப்பு. ஆமென்.